வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். தமிழ் திரைப்படங்களில் பகுத்தறிவு கருத்துக்களை முதலில் நிறைய எழுதியவர் உடுமலை நாராயணகவி அவர்கள். அவர் பாடல்களில் தென்படுகிற அந்த நுட்பங்களை பார்க்கிற போது அவர் நிறைய படித்தவர் போல தோன்றும். ஆனால் உடுமலைப்பேட்டைக்கு அருகில் ஒரு சிற்றூரில் 1899ஆம் ஆண்டு பிறந்த அவர் 4ஆம் வகுப்போடு தன் பள்ளி படிப்பை முடித்து கொள்ள நேர்ந்தது. அதற்கு பிறகு முத்துசாமி கவிராயரிடத்திலே அவர் நாடக கலையை கற்றார், நாடகங்களில் நடித்தார், பாடினார். பின்பு மதுரைக்கு வந்து சங்கரதாஸ் சுவாமிகளை சந்தித்து அவரிடத்திலே யாப்பிலக்கணத்தை கற்றுக்கொண்டார். சந்திரமோகனா என்கிற படத்தில் தான் முதன் முதலாக அவர் ஒரு பாடலை எழுதினார். பிறகு கலைவாணரோடு அவருக்கு ஒரு தொடர்பு கிடைத்தது. இரண்டு பேரும் திரைப்பட உலகில் ஒரு பகுத்தறிவு புரட்சியையே செய்தார்கள் என்று சொல்ல வேண்டும். ஒரு படத்தில் உடுமலை நாராயணகவி எழுதுவார், மழை வரும் என ஜபம் புரிந்தது அந்த காலம், மழையை பொழிய வைக்கவே எந்திரம் வந்தது இந்த காலம் என்பார். எனவே அறிவியல் வளர்ச்சி தான் உலகத்தை முன்னேற்றும் என்கிற கருத்தை அன்றைக்கு பரப்பினார். ஆனால் இன்றைக்கும் மழை பொழிவதற்கு ஜபம் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வெள்ளம் வரும்போது நிறுத்துவதற்கு மட்டும் யாருக்கும் எந்த மந்திரமும் தெரியவில்லை.